வணக்கம். காலத்தை காட்டும் பஞ்சாங்கம் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது தை அமாவாசை பற்றி தான். அமாவாசைகளிலேயே தை அமாவாசைக்கு மிக சிறப்பு உண்டு. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டில் தை அமாவாசை எப்போது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தை அமாவாசைன்னா தை மாதத்தில் வர்ற அமாவாசை நாள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும் தினம் மிகவும் முக்கியமானது. அதிலும் ஆடி, புரட்டாசி, தை மாதம் வரும் அமாவாசை தினங்கள் மிகவும் விசேஷமானது. ஆடி அமாவாசை அன்று பித்ருக்கள் பித்ரு லோகத்திலிருந்து பூலோகத்திற்கு கிளம்புவதாக ஐதீகம். மகாலய அமாவாசை என்று அழைக்கப்படும் புரட்டாசி அமாவாசை பித்ருக்கள் பூலோகம் வந்தடைந்து மகாலய பட்ச காலத்தில் தங்கியிருந்து அருள் புரிவார்கள். தை அமாவாசை அன்று பித்ருக்கள் தர்ப்பணம் கொடுக்கும் தம் சந்ததிகளுக்கு நல்லருள் வழங்கி பிதுர் லோகம் திரும்புவதாக ஐதீகம். இந்த நாளை நம்ம முன்னோர்களை நினச்சி அவர்களுக்கு புண்ணியம் சேர்க்கிற ஒரு புனித நாள்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் முன்னோர்கள் ஆன்மா சாந்தியாக இருக்க நாம் செய்கிற சிறிய வழிபாடே போதும். காலையில் எழுந்து நீராடி சுத்தமாக இருந்து ஒரு விளக்கு ஏற்றி மனசார முன்னோர்களை நினச்சி தண்ணீர், எள், அரிசி இவையெல்லாம் வச்சு சின்னதாக ஒரு தர்ப்பணம் செய்தாலே ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். பெரிய சடங்கு, அதிக செலவு இதெல்லாம் தேவையில்லை நண்பர்களே. மனசு சுத்தமாக இருந்து எங்களை ஆசீர்வதிங்கன்னு உள்ளத்தோட கேட்டாலே போதும். இந்த நாளில் சண்டை, கோபம், கெட்ட வார்த்தையெல்லாம் தவிர்த்திடுங்க. முடிஞ்சா மாமிசம், மது இல்லாமல் இருந்தால் மேலும் நல்லது. இதெல்லாம் பண்ணினா வீட்டில் அமைதி வரும், மனசுக்கு நிம்மதி வரும், வாழ்க்கையில் இருக்கிற தடங்கள் மெதுவாக குறையும். அதுதான் முன்னோர்களோட ஆசி. இந்த தை அமாவாசை நாளில் ஒரு நிமிஷம் எடுத்துக்கிட்டு உங்கள் முன்னோர்களை நினச்சி பாருங்க. நிச்சயமாக அவர்களோட ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் உணர்வீங்க. இந்த தை அமாவாசை எதிர்வரும் பதினெட்டு முதல் ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இந்த நாளிலே அனைவரும் தர்ப்பணம் செய்து கொள்ளவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.